அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவருமின் ஹயாத்து சஹாபா என்று சொல்லக்கூடிய கிதாபில் சஹாபாக்களுடைய வரலாறுகளை பற்றி எழுதுகின்ற பொழுது சயீது இப்னு ஆமிருல் ஜுமஹி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை எழுதுகிறார்கள். சயீது இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் ஒரு கூட்டத்தினர் வருகிறார்கள். ஒரு பையை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அந்த பையிலே தீனார்கள் இருந்தது. அதை அவர்கள் அப்படியே அப்புறப்படுத்தி தள்ளி வைத்துவிட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் என்று அவர்கள் சொன்னார்கள். எந்த நிலைமையில் சொன்னார்கள் என்றால், ஏதோ ஒரு பெரிய ஒரு ஆபத்து வந்துவிட்டதைப் போல அவர்கள் அவ்வாறு சொன்னார்கள். அப்பொழுது அவருடைய மனைவி அவர்கள் கேட்கிறார்கள், சயீத் அவர்களே, என்னுடைய கணவரே, என்ன நடந்து விட்டது? அமீருல் முஃமினீன் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்களா என்று கேட்ட பொழுது, இல்லை, அதைவிட பெரிய ஒரு விஷயம் நடந்து விட்டது என்றார்கள். அப்படியானால் யுத்தத்தில் முஸ்லிம்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டதா என்று கேட்கிறார்கள். அதைவிட பெரிய விஷயம் என்று சொன்னார்கள். அதைவிட பெரிய விஷயம் என்ன இருக்க முடியும் என்று மனைவி கேட்ட பொருள் அவர்கள் சொன்னார்கள், துன்யா என்னை நெருங்கி வந்தது, என்னுடைய மறுமை வாழ்க்கையை பாழாக்க பார்த்தது, என்னுடைய வீட்டிலே சச்சரவை குடியேற்ற வைத்தது என்று சொன்னார்கள். அந்த பெண்ணுக்கு தெரியாது இவர்கள் அதை தீனாரைத்தான் குறிப்பிடுகிறார்கள். தீனார்கள் சொன்னால் அரபு நாட்டு பணம், அதைத்தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று தெரியாமல் அந்த பெண்மணி உடனே சொல்கிறார்கள், அதை அப்புறப்படுத்தி வையுங்கள், அது நமக்கு வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த கணவர் சயீது இப்னு ஆமிர் ஜுமஹி ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், எனக்கு நீ ஒரு உதவி செய்வியா? ஆம், செய்கிறேனே என்று சொன்ன பொழுது ஒரு பையை கொண்டு வர வைத்து அதிலே அந்த தீனார்களை போட்டு அதிலிருந்து அத்தனையை மிஸ்கீன்களுக்கு பங்கு வைத்தார்கள். இதைத்தான் அவர்கள் என்ன சொன்னார், அந்த பணத்தை தான், அந்த பணம் தீனார்களை தான் அவர்கள் சொன்னார்கள், மறுமை வாழ்க்கையை பாழாக்கிவிடக்கூடிய, என்னுடைய வீட்டிலே சச்சரவை ஏற்படுத்தக்கூடியது இந்த துன்யா என்னை நெருங்கி விட்டதுன்னு சொன்னார்கள். என்று சொன்னால் பணம் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக அமையவில்லை. சில பேர்களுக்கு பணமே துன்யாவாக ஆகி போகிறது, பணமே தான் வாழ்க்கை, பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை என்ற நிலைமைக்கு அவர்கள் ஆளாகி விடுகிறார்கள். பணம் சேர்ந்து விட்டால் அல்லாஹுவே மறந்து விடுகிறார்கள். அதனால்தான் அவர்கள் அவ்வாறு சொன்னார்கள். இதனால்தான் வரலாற்று ஆசிரியர்கள் கூட சொல்லுவார்கள், சயீது இப்னு ஆமிர் ஜுமஹீர் அலிலா அவர்கள் துன்யாவுக்கு பகரமாக ஆஹிராவை வாங்கி கொண்டவர்கள் என்று சொல்லி ஒரு கருத்தை அவர்கள் சொல்லுவார்கள். எனவே பணம் என்பது மறுமையை பாழாக்கிவிடக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு சாதனம். துன்யாவில் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவுதான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டால் துன்யாவுடைய வாழ்க்கை நமக்கு ஆகிரத்தை பாழாக்கிவிடும். அல்லாஹ் தாலா நம் அத்தனை பேரையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.